இளையான்குடி மாற நாயனார் வீட்டிற்கு சிவபெருமான் அடியவராக வருகிறார். அவரை சோதிப்பதற்காக மழையில் நனைந்து கொண்டு வருகிறார். பின்னர் அவருக்கு துவட்டுவதற்கு துண்டை கொடுத்து அவரை உறங்க வைக்கிறார்கள். இருவரும் என்ன செய்வதென்று யோசிக்கிறார்கள். மனைவி கூறுகிறாள், நீங்கள் விதை தெளித்தது மழையில் மிதக்கும், அந்த நெல்லை எடுத்து வாருங்கள், நான் அதை அரிசியாக்குகிறேன், வீட்டில் ஒன்றும் இல்லை என்றவுடன் வயலில் மழை நேரத்தில் ஓடுகிறார். அங்கு மிதக்கும் நெல்லை எடுத்து கூடையில் எடுத்து வருகிறார். வேக வேகமாக சமைப்பதற்காக, இறைவனுக்கு சிவனடியாருக்கு சமைப்பதற்காக வேகமாக வருகிறார். அடுப்பு எரிப்பதற்கு விறகு இல்லை. உடனே கூரையின் குச்சிகளை பிடித்து வெட்டி அதை விறகாக மாற்றி உணவு சமைக்கிறார். வீட்டு அருகே முளைத்த கீரையை பறித்து குழம்பு வைத்து பொரியல் வைத்து இருப்பதை கொண்டு அறுசுவை உணவை தயாரித்து விடுகிறார்கள். இறைவனாக வந்த சிவனடியாரை எழுப்பும் பொழுது அங்கு சிவ தரிசனம் இருவருக்கும் கிடைக்கிறது. நீ உங்களுடைய சிவபக்தியை யாம் பாராட்டுகிறோம். நீங்கள் இருவரும் குபேரர்களாக வாழ்ந்து உங்கள் ஆயுட்காலம் முடிந்து எம்மை வந்தடைவீர்கள் என்று ஆசி கூறி விடைபெறுகிறார் சிவபெருமான்.